வணக்கம், இது பிராண்டி செய்திகள். மகாராஷ்டிரா அரசியலில் முப்பது ஆண்டுகால சாம்ராஜ்யம் இன்று சரிந்தது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய மற்றும் பணக்கார மாநகராட்சியான மும்பை பிஎம்சி இப்போது அதிகாரப்பூர்வமாக பாஜக சிவசேனா மகா யுதி கூட்டணியின் வசமானது. தாக்ரே குடும்பத்தின் கோட்டையாக கருதப்பட்ட மும்பையை நூற்று பதினெட்டு இடங்களை கைப்பற்றி பாஜக கூட்டணி தரைமட்டமாக்கியுள்ளது. மும்பை மாநகராட்சி வரலாற்றில் இது ஒரு புதிய சகாப்தம். இதோ அனல் பறக்கும் தேர்தல் முடிவுகள். கடந்த ஜனவரி பதினைந்து அன்று நடைபெற்ற மும்பை உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது மாநகராட்சிகளுக்கான தேர்தல் வாக்கெண்ணிக்கை நேற்று வெள்ளிக்கிழமை தொடங்கி நள்ளிரவு வரை நீடித்தது. இருநூற்று இருபத்தேழு வார்டுகளைக் கொண்ட மும்பை மாநகராட்சியில் பெரும்பான்மைக்கு நூற்று பதினான்கு இடங்கள் தேவை என்ற நிலையில் பாஜக சிவசேனா கூட்டணி நூற்று பதினெட்டு இடங்களை பிடித்து அமோக வெற்றி பெற்றது. இதில் தனிப்பட்ட முறையில் பாஜக எண்பத்தி ஒன்பது இடங்களையும் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா இருபத்தி ஒன்பது இடங்களையும் வென்றுள்ளன. மறுபுறம் உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா யூபிடி அறுபத்தைந்து இடங்களுடன் இரண்டாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. காங்கிரஸ் கட்சி இருபத்தி நான்கு இடங்களை மட்டுமே பிடித்து பின்னடைவை சந்தித்துள்ளது. இந்த வெற்றியின் மூன்று முக்கிய அம்சங்கள்: தாக்கரே கோட்டை தகர்ப்பு. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மும்பையை தன் கைப்பிடிக்குள் வைத்திருந்த உத்தவ் தாக்கரே முதல் முறையாக அதிகாரத்தை இழந்துள்ளார். மகாயுதி அலை. மும்பை மட்டுமல்லாமல் மாநிலத்தில் உள்ள இருபத்தி ஒன்பது மாநகராட்சிகளில் இருபத்தி ஐந்தில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக புனே, நாசிக், தானே போன்ற முக்கிய நகரங்களிலும் பாஜக கொடி பறக்கிறது. மோடியின் வாழ்த்து. இது மக்கள் நலன் சார்ந்த நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றி என பிரதமர் மோடி மகாராஷ்டிர மக்களுக்கு தனது எக்ஸ் தளத்தில் நன்றி தெரிவித்துள்ளார். மும்பை மாநகராட்சியின் அடுத்த மேயர் யார்? பாஜகவை சேர்ந்த ஒருவரா அல்லது ஷிண்டே அணியை சேர்ந்தவரா என்ற எதிர்பார்ப்பு இப்போது எகிரியுள்ளது. மகாராஷ்டிரா அரசியலில் ஏற்பட்டுள்ள இந்த மெகா மாற்றம் வரும் காலங்களில் தேசிய அரசியலில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்? தொடர்ந்து இணைந்திருங்கள். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் BRANDY GIRI.